இன்றைக்கி நம்ம தீபாவளி பலகார ரெசிப்பியில் கெட்டி உருண்டை தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்ப சாஃப்டாக வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஃபஸ்ட்டு பேன் எடுத்துக்கோங்க. கால் கப் அளவு வேர்க்கடலை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதே பேனில் கால் கப் அளவு உடச்சக்கடலை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துகிட்டு அதையும் பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. இப்போ நம்ம அதே பேனில் ஒரு கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி சேர்த்துக்கோங்க. புழுங்கல் அரிசி சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா அரிசி பொரிஞ்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அதே பேனில் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அதையும் பிளேட்டில் சேர்த்துட்டு இதோட கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. பவுட்ரு பண்ணி எடுத்ததை ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒன்றரை கப்பு வெல்லத்தை நான் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எல்லாத்தையுமே வறுத்ததை உள்ளே சேர்த்துட்டுருங்க. தேங்காவை நான் பல்லு பல்லாக வறுத்து வச்சுருக்கேன் கட் பண்ணிவிட்டு. இப்போ த வெள்ளைப்பாகை சேர்த்துட்டு நல்லா ஸ்பூனால் கலரி விடுங்க. இப்போ நம்ம உருண்டையை பிடிச்சி வச்சுக்கலாம். நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம் மாவை, அதில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சாஃப்டான கெட்டி உருண்டை ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப கெட்டியாக இருக்காதுங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.